நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்ஸவம்சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம்.
வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலரு பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலருமாறு வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். இந்த பாமாலையானது பிராட்டியின் சம்பந்தத்தை இட்டே பகவான் நமக்கு ஆதரணீயன் என்பதனை விவரிக்குமோர் பாமாலையாக இருக்கிறது. அந்த பாமாலையின் வாஸ்தவார்த்தத்தை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். எதிர்பார்த்தபடி கதவு திறக்கப்படவில்லை. நாயக பெண் காரணத்தை ஆலோசித்தால் தருண தம்பதிகள் பரஸ்பரம் இறுக ஆலிங்கனம் பண்ணிக்கொண்டு படுத்திருக்கலாம். அந்த நிலையில் கண்ணனெம்பெருமான் ஆலிங்கனத்தை தளர்த்தி நீ எழுந்து போய் கதவை திற என்று சொல்லாமல் இருக்கலாம். அல்லது இவளே அவனை படுக்கையிலிருந்து எழவொட்டாதபடி அவ்வளவு இருக்க தழுவிக் கொண்டிருக்கலாம். இப்படி அவன் இவளை எழுந்திருக்க விடவில்லை என்றோ, இவளே அவனை விட்டு பிரிய விரும்பவில்லை என்றோ இரண்டில் ஒன்று இருக்க வேண்டும் என்று தோன்றிற்று.
அதனால் முதலில் கிருஷ்ணனை குறித்து சொல்கிறார்கள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். ஐந்து இந்திரியங்களுடைய சுகத்தையும் அனுபவிக்கிறாய் கண்ணா. விளக்கெரிவதால் மைத்தடங்கண்ணியின் சௌந்தர்ய அனுபவமும் கண்ணால் காண கிடைக்கிறது. மெத்தையினுடையவும் பிராட்டி அங்கங்களுடையவும் ஸ்பர்ஷானுபவமும் உனக்கு கிடைக்கிறது. கொத்தலர் பூங்குழலி, அப்படிப்பட்ட குழலை உடையவள் ஆகையால் பரிமளத்தின் அனுபவம் மூக்கில் கிடைக்கிறது. பிராட்டியின் பேச்சினிமையினால் அனுபவம் காதில் கிடைக்கிறது. அவருடைய வாய்ச்சுவையின் அனுபவம் வாயினால் கிடைக்கிறது. இப்படி அனுபவிக்கும் நீ எப்படி வாய் திறப்பாய்? வாய் திறந்து எழுந்து போய் கதவை திற என்று சொல்லுவாய், திறவாய் என்று எண்ணுகிறோம். ஆனால் திறக்க மாட்டாயோ என்று முதல் பாதியினால் கூறுகிறார்கள். மேலும் பிராட்டியை குறித்து சொல்கிறார்கள். மைத்தடங்கண்ணினாகை நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். நன்றாக அலங்கரிக்கப்பெற்ற விசாலமான கண்களால் காந்தன் அழகை பருகி கழிக்கிறாய். இப்படியே மற்ற இந்திரிய சுகங்களையும் லோகசுந்தரனோடு அனுபவிக்கிற நீ அவனை எழவிடமாட்டாயோ என்கிறார்கள். இப்படி கதவு திறவாததற்கு காரணம் கிருஷ்ணனுக்கோ பிராட்டிக்கோ உள்ள பிரிவாற்றாமை என்பதை கூறி இது தகாது என்று இருவருக்கும் அன்வயிக்கும்படி சொல்கிறார்கள். எத்தனையேலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவு. ஓ மலர் மார்பா, ஒரு க்ஷணம் கூடி பிராட்டியின் பிரிவை சகிக்க மாட்டாயாகில் அது சர்வஸ்வாமி சர்வசேஷி என்கிற உன் சொரூபத்திற்கு தகாது, உன்னுடைய மகாகுணமாகிற தயைக்கும் தகாது.
ஓ மைத்தடங்கண்ணினாய், நீ ஒரு க்ஷணம் கூட கண்ணனின் பிரிவை சகிக்க மாட்டாயாகில் தத்துவமன்று தகவு. ஆகையால் ஓ கிருஷ்ணா, நீ வாய் திறந்து அனுமதி பண்ணு. ஓ நப்பின்னாய், நீ செந்தாமரை கையால் சீராறு வளையொலிப்ப வந்து மகிழ்விக்க திற என்று பிரார்த்தித்து கதவு திறக்கப்படவில்லை என்று இந்த பாமாலையின் வாஸ்தவார்த்தத்தை நம் பூர்வர்கள் நமக்காக கொடுத்திருக்கிறார்கள். மேலும் இந்த பாமாலையினுடைய ஆச்சாரிய அனுபவத்தை நம் பூர்வர்கள் நமக்கு எப்படி கொடுக்கிறார்கள் என்பதனை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். எம்பெருமானுடைய பக்தியில் திளைத்த ஆச்சாரியனுடைய பக்தியில் வியப்புற்ற கண்ணனையும் வழியை காண்பித்து தரும் ஆச்சாரியனையும் பிரார்த்தித்து எழுப்புகின்றனர் இந்த பாமாலையின் வாயிலாக. குத்து விளக்கெரிய நிலைவிளக்கான வேதம் அர்த்தத்தை காண்பிக்க அர்த்தும் தமசதசதீஜ விவேக்துமீஷஹ மானம் பிரதீபமிவ காருணிகோ ததாதி என்ற பட்டர் ஸ்ரீ சூக்தி இங்கு நினைக்கத்தக்கதாகும். கோட்டுக்கால் கட்டில் மேல், கோடு என்றால் ரேகை, கதா புனఃசங்கரசாங்க கல்பகத்வஜாங்கிரவிந்தாங்குஷ வஜ்ரலாஞ்சனம் திரிவிக்ரமத்வச்சரணாம்புஜத்வயம் என்று சுவாமி ஆளவந்தார் பணித்தபடி சங்கச்சக்கராதி ரேகைகள் அவைகளுடன் கூடிய கால் எம்பெருமான் திருவடி, அதை காட்டி ஆசிரயித்து அதில் மேலேறி எல்லோரும் மேற்பட்டவதாவதற்கு வழியையும் உண்டு பண்ணி மெத்தென்ற பஞ்சசயனம் பரமன் ஜீவன் சுகத்திற்கு வழி அடையும் பயன் அப்பயனுக்கு தடை என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட அர்த்த பஞ்சகம் அந்த ஞானத்தை அடைந்து கொத்தலர் பூங்குழல் அஹிம்சை முதலிய 8 புஷ்பங்களும் நன்று விகசித்தபடியால் அகங்காரமாகிற துர்கந்தமற்று நப்பின்னை எம்பெருமானுக்கு பத்னி ஸ்தானத்தை பெற்று ஸ்ரீதேவிக்கு பின்னானவள் ஆனபடியால் பின்னை இளையாள் எனப்பட்டாள். அவள் கொங்கை ஞான பக்திகள் அவைகளை மேல் வைத்து கிடந்த புகழ்ந்து அதனால் தன்னை மறந்தவனான மலர்மார்பா சந்தோஷமடைந்த பரமா வாய் திறவாய் மாசுஜகா என்று அருள் செய் என்று பரமனை பிரார்த்தித்தனர். அவன் ஆச்சாரியர்களின் அதீனனானபடியால் அவனை அணுகும்படி ஞானிகளை வேண்டுகின்றனர். மைத்தடங்கண்ணினாய் எம்பெருமானாகிய அஞ்சனத்தில் விஸ்தாரமாக ஞானம் படைத்தவரே, தேவரீருக்கு பவ்யனான எம்பெருமானை ஸ்வாபம் எனப்படும் துயிலிலிருந்து ஒரு க்ஷணம் எழவொட்டிருக்கதில்லை. அதாவது ஜகத் ரக்ஷணமாகிற தூக்கத்திலிருந்து அவனை விடுவிப்பதில்லை. கர்மகுணமாக பலன் கொடுப்பவனாக எம்பெருமான் காரணமல்லன். தேவரீர் தகவுதான் காரணம். ஆதலால் உம்மை ஆசிரயித்தோம், அனுகிரகிக்க வேணும் என்று இப்படியாக பிரார்த்திக்கிறார்கள். ஆச்சாரியனையும் பிரார்த்தித்து எழுப்புகிறார்கள் என்பதாக நம் பூர்வர்களுடைய ஆச்சாரிய பிரசக்தியின் அர்த்த விசேஷம் உள்ளது. மேலும் அடுத்தடுத்த பாமாலைகளின் வாஸ்தவார்த்தத்தையும் ஆச்சாரிய அனுபவத்தையும் நாம் அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிடியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.